சென்னை புறநகர் பகுதியான திருவேற்காடு நகராட்சியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். அவ்வாறு வந்து செல்லும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறாக சாலை ஆக்கிரமிப்புகள் இருப்பதாக புகார்கள் வந்தது. இதனையடுத்து நகராட்சி ஆணையர் கணேசன் மற்றும் சுகாதாரத்துறை அலுவலர் ஆல்பர்ட் அருள்ராஜ் தலைமையில் நகர அமைப்பு அதிகாரிகள் இணைந்து சிவன் கோவில் சாலையில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த கூடாரங்கள், தள்ளுவண்டி கடைகள் அப்புறப்படுத்தியுள்ளனர். திருவண்ணாமலையில் நேற்று முன்தினமும் ஆடி மாத பௌர்ணமி முன்னிட்டு சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டனர். இந்நிலையில் பௌர்ணமி நாட்களில் போக்குவரத்து விதிகளை மீறி உரிய ஆவணங்கள் இல்லாத மற்றும் வெளி மாவட்டத்தை சேர்ந்த ஆட்டோக்கள் என இருபத்தி மூன்று ஆட்டோ வாகனங்களை வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து தலா இருபது ஆயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். சாலை ஓரங்களில் விதிகளை மீறி நிறுத்திய கார், வேன் உள்ளிட்ட வாகனங்களுக்கு ஒரே நாளில் மட்டும் ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் அபராதத்தை போக்குவரத்து காவல்துறையினர் விதித்தனர். திருப்பூரை அடுத்த நாச்சிபாளையம் வனாந்தர புதூர் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வரும் நிலையில் எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதியில் தெருவிளக்கு இல்லாத காரணத்தால் இரவு நேரங்களில் கொள்ளையர்கள் வீடு புகுந்து விடுவதாகவும் தொடர்ச்சியாக கொள்ளை சம்பவங்கள் நடைபெறும் நிலையில் ஊராட்சி நிர்வாகத்திடம் பத்துக்கும் மேற்பட்ட முறை புகார் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் இப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் நாச்சிபாளையம் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். நாகை மாவட்ட ஆட்சியராக இருந்த ஜானி டாம் வர்கீஸ் வேறு துறைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை தொடர்ந்து தமிழக அரசால் புதிதாக அறிவிக்கப்பட்ட ஆகாஷ் நாகை மாவட்ட ஆட்சியராக இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். கோப்புகளில் கையெழுத்திட்டு பொறுப்பேற்ற புதிய மாவட்ட ஆட்சியருக்கு வருவாய்த்துறை, வேளாண் துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த மாவட்ட அதிகாரிகள் வாழ்த்து தெரிவித்த நிலையில் அரசின் திட்டங்கள் மக்களிடம் சென்று சேரவும் மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையிலும் தனது பணி இருக்கும் என்று புதிதாக பொறுப்பேற்ற நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி முருகப்பன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகர். இவர் அகூர் கிராமத்தில் நான்கு வருடங்களாக கால்நடைகளுக்கு தீவனம் விற்பனை செய்யும் சேமிப்பு கிடங்கு வைத்துள்ளார். இதில் மின்கசிவு ஏற்பட்டு தீப்பற்றி எரிவதைக் கண்டு தொழிலாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரமாக போராடி தீயை அணைத்தனர். இருப்பினும் ஐம்பதாயிரம் மதிப்பிலான தீவனம் தீயில் எரிந்து நாசமானது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள செங்கீரை ஊராட்சியில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் செங்கீரை ஊராட்சியின் சில பகுதிகளை பிரித்து ஆயங்குடி மற்றும் ராயவரம் ஆகிய ஊராட்சிகளுடன் இணைக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியானது. இதனையடுத்து ஒன்றாக இருந்த ஊராட்சி பொதுமக்களிடையில் பிரிவு ஏற்படுவதாகவும் கூறி சில மாதங்களுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டும் உண்ணாவிரத போராட்டம் நடத்த முயன்றும் அரசு தரப்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து செங்கீரை ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது.
சங்ககிரி மாரத்தான் குழு சார்பில் மரம் வளர்ப்போம் குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. இந்த ஓட்டப்பந்தயத்தை சேலம் மேற்கு மாவட்ட திமுகவை தலைவர் தங்கமுத்து கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பதினோரு வயது முதல் நாற்பது வயதுக்கு மேல் வரை நான்கு பிரிவுகளாக நடைபெற்ற இந்த ஓட்டப்பந்தயத்தில் சேலம், ஈரோடு, கோவை, தேனி, மதுரை, தஞ்சாவூர், ஊட்டி ஆகிய பகுதிகளிலிருந்து அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் ஆயிரத்து முன்னூறு பேர் உட்பட ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது பேர் கலந்து கொண்ட நிலையில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் சந்தைப்பேட்டை சந்திப்பில் உள்ள புற காவல் நிலையத்தில் வர்த்தக சங்கம் சார்பில் அமைக்கப்பட்ட சிசிடிவி கண்காணிப்பு மையத்தினை மானாமதுரை சரக துணை காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் திறந்து வைத்தார். இதனையடுத்து காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தெரிவிக்கையில், சிசிடிவி கண்காணிப்பு கட்டுப்பாட்டு அறை மூலம் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கப்படும் எனவும், குற்ற சம்பவங்கள் குறைவதற்கும் நடைபெற்ற சம்பவங்களை விரைந்து கண்டறிவதற்கும் இது முக்கிய பணியாற்றும் என்றும் தெரிவித்தார். மேலும் கூடுதல் சிசிடிவி கேமராக்களை தன்னார்வலர்கள் அமைத்து தர முன்வர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். தஞ்சை மாவட்டத்திற்கு நூற்றி எழுபத்தி இரண்டாவது புதிய மாவட்ட ஆட்சியராக பிரியங்கா ஐ ஏ எஸ் பொறுப்பேற்றார். இதனையடுத்து தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா செய்தியாளர்கள் சந்திப்பின் போது, பாரம்பரியமிக்க தஞ்சை மாவட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியராக என்னை பணியில் அமர்த்திய தமிழக முதலமைச்சருக்கு நன்றி எனவும், இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்காகவும் இந்த மாவட்டத்தை முன்னோடி மாவட்டமாக முன்னெடுத்து செல்வதற்காகவும் அயராது பாடுபடுவேன் என்றும் தெரிவித்தார்.
வணக்கம். இந்த பாரம்பரியமிக்க தஞ்சை மாவட்டத்திற்கு ஆட்சியராக என்னை பணியமர்த்திய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்காகவும் இந்த மாவட்டத்தை ஒரு முன்னோடி மாவட்டமாக முன்னெடுத்து செல்வதற்காகவும் எனது பணியினை அயராது நான் பாடுபடுவேன். அரசாங்கத்தின் அனைத்து நலத்திட்ட உதவிகளும் அனைத்து மக்களுக்கும், குறிப்பாக விவசாய பெருமக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் சென்று சேர்வதற்கு எங்களது பணிகளை நாங்கள் செய்திருவோம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக பேச்சிப்பாறை அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் கடந்த திங்கட்கிழமை இரவு முதல் வினாடிக்கு ஐநூறு கனஅடி மேல் உபரி நீர் பேச்சிப்பாறை அணையிலிருந்து கோதையாற்றுக்கு திறந்து விடப்பட்டு வருவதால் குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் குளிக்க இன்றும் ஏழாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கரூர் கொங்கு மண்டபத்தில் கரூர் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு, நம்மாழ்வார் உயிர் சூழல் நடுவம் வானகம், ஜேசிஐ டைமண்ட் யூத் இந்தியன்ஸ் இணைந்து நடத்தும் கரூர் இயற்கை வேளாண்மை திருவிழா நடைபெற்றது. தொழிலதிபர் அட்லஸ் நாச்சிமுத்து கோபாலகிருஷ்ணன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். சிறப்பு அழைப்பாளர் அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ, மாநகராட்சி துணை மேயர் தாரணி சரவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கண்காட்சியில் ஆயிரத்து ஐநூறு பாரம்பரிய நெல் ரகங்கள், முன்னூறுக்கும் மேற்பட்ட காய்கறி வகைகள், ஆறு வகை நாட்டு மாடுகள், நான்கு வகை தேனீக்கள், பாரம்பரிய விதைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது.
சென்னை குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் செங்கல்பட்டு மாவட்ட சூர்யா நற்பணி மன்றம் சார்பில் நடிகர் சூர்யாவின் பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட சூர்யா ரசிகர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு இரத்த தானத்தை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சூர்யா ரசிகர்கள், அரசியலுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் சூர்யா நற்பணி மன்றத்தினர் இதுபோன்ற செயலில் ஈடுபடுவதில்லை. அதே சமயம் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்ய விரும்பினால் அதனையும் நாங்கள் வரவேற்கின்றோம் என்று தெரிவித்தனர். மின் கட்டண உயர்வை கண்டித்து எதிர்க்கட்சிகள் தமிழகம் முழுவதும் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறது. இந்நிலையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் ஈரோட்டில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மேலும் இந்த மனுவில் தமிழகம் உயர்த்திய மின்சார கட்டணத்தை உடனே திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியும், தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதியான மாதம் ஒரு முறை மின் கட்டணம் என்று வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளதாக மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக அரசு மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. இதனை கண்டித்து புதுக்கோட்டை திலகர் திடலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் கண்டன போராட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக மின் கட்டணத்தை தமிழக அரசு உடனடியாக குறைக்க வேண்டும் என்ற கோஷங்களும் எழுப்பப்பட்டது. ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர் நாள் முகாம் இன்று. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சாதிக் தலைமையில் அக்கட்சி நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அதில் ஆதி திராவிடர் அரசு விடுதிகளை மாவட்டத்தில் புதிதாக துவங்க வேண்டும், ஏற்கனவே உள்ள விடுதிகளை விரிவாக்கம் செய்ய வேண்டும், கலைக்கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளிக்கப்பட்டுள்ளது.
பெருந்துறை சட்டமன்ற தொகுதியில் தமிழ்நாடு அரசினுடைய மாணவர் விடுதி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாணவர் விடுதியில் பல ஆண்டுகளாக மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட பிரிவினர்களும் மலைவாழ் மக்களும் மற்றும் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மாணவர்களும் ஒரு சேர தங்கி படித்து வந்தார்கள். இந்த நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு எஸ்சி எஸ்டி மாணவர்களை மட்டும் நிர்வாகம், ஹாஸ்டல் நிர்வாகம் வெளியேற்றியுள்ளது. இந்த ஒரு மாத காலத்தில் எஸ்சி எஸ்டி மாணவர்கள் தங்குவதற்கு இடமின்றி தவித்த வண்ணம் இருந்து வருகிறார்கள்.
மதுரை மாவட்டம் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவிலில் ஆடிப்பெரும் திருவிழாவானது கடந்த பதிமூன்றாம் தேதி கோவிலில் உள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து விழாவின் ஒன்பதாம் நாளான இன்று சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியாருடன் காலை ஐந்து முப்பது மணி அளவில் அறுபது அடி உயரம் கொண்ட திருத்தேரில் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று கோஷம் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.